Hello friends, welcome back to Hindi Miss. இது வரைக்கும் நம்ம சேனலில் Naveen Hindi Parichay புக்கினுடைய ஃபர்ஸ்ட் 7 லெசன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய வீடியோஸை நல்லா பார்த்து படித்து புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 8th லெசனை படிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே 8th லெசனுக்கான நியூ வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த லெசனில் இருக்கக்கூடிய வேர்ப்ஸ், அதாவது வினைச்சொற்களையும் நோட் பண்ணிக்கோங்க. 7th lesson மாதிரியே தான் 8th லெசன்லேயும் கான்வர்சேஷன் பேட்டர்ன், அதாவது உரையாடல் பாணியில் தான் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஜில் கொஷின்ஸ் இருக்கும், செகண்ட் பேஜில் ஆன்சர்ஸ் இருக்கும். ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான், 7th லெசனில் ஆண்களுக்கு இடையேயான உரையாடல் பற்றி சொல்லியிருந்தோம். இன்னைக்கு 8th லெசனில் பெண்களுக்கு இடையேயான உரையாடலை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் நிகழ்காலத்தில் பெண்பால் சொற்கள் வந்துச்சுன்னா என்னென்ன மாற்றங்கள் வருன்றதை பற்றியும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ லெசன் ரீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். தும் கவுன் ஹோ, நீ யார். மைம் லடுக்கி ஹூம், நான் சிறுமி. நெக்ஸ்ட் லைன் பாருங்க. துமாரா நாம் கியா ஹை. துமாரானா உன்னுடைய, உன்னுடைய பெயர் என்ன. மேரா நாம் விமலா ஹை, என்னுடைய பெயர் விமலா. தும்ஹாரா கர் கஹா ஹை, உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது. மேரா கர் சுபாஷ் நகர் மே ஹை, என்னுடைய வீடு சுபாஷ் நகரில் இருக்கிறது. தும்ஹாரே பிதாஜி கா நாம் கியா ஹை. இங்கே பிதாஜின்றது மரியாதைக்குரிய சொல், அதனால துமாரேன்னு வந்திருக்கு. துமாரே பிதாஜி கா நாம் கியா ஹை, உன்னுடைய அப்பாவுடைய பெயர் என்ன. மேரே பிதாஜி கா நாம் சுந்தரேஷன் ஹை, என்னுடைய அப்பாவுடைய பெயர் சுந்தரேஷன். வே கஹா காம் கர்த்தே ஹைம். வேனா அவர், அவர் எங்கே வேலை செய்கிறார். வே பந்தர்காஹ் மே காம் கர்த்தே ஹைம். வே அவர், பந்தர்காஹ் மே, பந்தர்காஹ்னா துறைமுகம், அதாவது ஹார்பர், துறைமுகத்தில் காம் கர்த்தே ஹைம் வேலை செய்கிறார். வே பந்தர்காஹ் மே காம் கர்த்தே ஹைம், அவர் துறைமுகத்தில் வேலை செய்கிறார். துமாரி மாதாஜி கா நாம் கியா ஹை, உன்னுடைய அம்மாவுடைய பெயர் என்ன. இங்கே மாதாஜின்றது பெண்பால் சொல், ஆனால் மரியாதைக்குரிய சொல் இருந்தாலும் கூட கீ தான் சேர்த்துருக்கோம். தும் கூட கீ சேர்த்து துமாரின்னு தான் போட்டிருக்கோம். ஏன்னா பெண்பாலில் மரியாதைக்குரிய சொல் ஒருமை பன்மை எல்லாத்துக்குமே கீ தான் சேர்க்கணும். இப்போ அதுக்கான ஆன்சர்லேயும் பாருங்கள். மேரி மாதாஜி கா நாம் சுமதி ஹை, என்னுடைய அம்மாவுடைய பெயர் சுமதி.
வே கஹா காம் கர்த்தி ஹைம். இங்கே தான் பார்க்கணும். மாதாஜின்றது பெண்பால் சொல், வேன்ற சொல் ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் அவர்ன்ற மீனிங்கில் தான் வரும். இதுக்கு முன்னாடி இந்த லெசனில் வே கஹா காம் கர்த்தே ஹைம்னு வந்தது, அவர் எங்கே வேலை செய்கிறார். அதே மீனிங் தான் இந்த சென்டென்ஸ்க்கும். வே கஹா காம் கர்த்தி ஹைம்னாலும் அவர் எங்கே வேலை செய்கிறார்ன்றது தான். ஒரே டிஃப்ரென்ஸ் தான். பிதாஜின்றது ஆண்பால் மரியாதைக்குரிய சொல், மாதாஜின்றது பெண்பால் மரியாதைக்குரிய சொல். அதனால கர்த்தேக்கு பதிலாக கர்த்தி வந்திருக்கு. ஹைம்ன்றது ரெண்டு சென்டென்ஸ்க்குமே காமன் தான். ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் மரியாதைக்குரிய சொல்லா வரும்போது ஹைம் தான் வரும். வே கஹா காம் கர்த்தி ஹைம், அவர் எங்கே வேலை செய்கிறார். வே தஃப்தர் மே காம் கர்த்தி ஹைம். தஃப்தர்னா அலுவலகம், ஏற்கனவே தெரியும். அவர் அலுவலகத்தில் வேலை செய்கிறார். தும்ஹாரே சோட்டே பாயி நாம் கியா ஹை. உன்னுடைய தம்பியினுடைய பெயர் என்ன? சோட்டே பாயினா சிறிய சகோதரன்னு சொல்லலாம், தம்பின்னு சொல்லலாம். மேரே சோட்டே பாயி கா நாம் விஜய் ஹை. என்னுடைய தம்பியுடைய பெயர் விஜய். தும் கித்னே சால் கி ஹோ. இது வந்து லாஸ்ட் லெசனில் பார்க்கும்போது சால் கே ஹோன்னு வந்தது. ஏன்னா ஆண் பால்ன்றனால சால் கே ஹோ வயதுடையவன் அப்படின்றது. இங்கே சால் கி ஹோனா வயதுடையவள், நீ எத்தனை வயதுடையவள். தும் கித்னே சால் கி ஹோ, நீ எத்தனை வயதுடையவள். மைம் 15 சால் கி ஹூம், நான் 15 வயதுடையவள். 10th question பாருங்க. தும் கஹா படுத்தி ஹோ, நீ எங்கே படிக்கிறாய். My school மே படுத்தி ஹூம், நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். தும் கவுன்சி கக்ஷா மே படுத்தி ஹோ, நீ எந்த வகுப்பில் படிக்கிறாய். மை தஸ்வீம் கக்ஷா மே படுத்தி ஹூம். தஸ்வீம் கக்ஷானா 10ஆம் வகுப்பு. மைம் தஸ்வீம் கக்ஷா மே படுத்தி ஹூம், நான் 10ஆம் வகுப்பில் படிக்கிறேன். லாஸ்ட் 2 சென்டென்சஸ்லையும் பார்த்தீங்கன்னா சென்டென்ஸோட எண்டில் படுத்தி ஹோ படுத்தி ஹூம் இப்படி தான் வந்திருக்கு. கொஸ்டினில் படுத்தி ஹோன்னு வந்திருக்கு, ஆன்சரில் படுத்தி ஹூம்னு வந்திருக்கு. பெண்கள் கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது வர்போட தீ ஹோ சேர்க்கணும். அதே போல் பெண்கள் பதில் சொல்லும் போதும் வர்போட தீ ஹூம் சேர்க்கணும். இப்போ அந்த 12th sentence பாருங்க. தும் ரோஜ் கித்னே பஜே உட்தி ஹோ, நீ தினமும் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாய்? மைம் ரோஜ் சஹ பஜே உட்டுத்தி ஹூம். நான் தினமும் 6 மணிக்கு எழுந்திருக்கிறேன். தும் கித்னே பஜே ஸ்நான் கர்த்தி ஹோ. ஸ்நான் கர்த்தி ஹோனா குளிக்கிறாய்னு அர்த்தம். ஸ்நான் கர்னா குளித்தல். தும் கித்னே பஜே ஸ்நான் கர்த்தி ஹோ, நீ எத்தனை மணிக்கு குளிக்கிறாய்? மைம் சாடே சஹ பஜே ஸ்நான் கர்த்தி ஹூம். நான் 6:30 மணிக்கு குளிக்கிறேன். தும் கித்னே பஜே நாஷ்தா கர்த்தி ஹோ. நாஷ்தா கர்த்தி ஹோனா டிஃபன் சாப்பிடுகிறாய், அதாவது சிற்றுண்டி உண்கிறாய். தும் கித்னே பஜே நாஷ்தா கர்த்தி ஹோ, நீ எத்தனை மணிக்கு சிற்றுண்டி உண்கிறாய்? மைம் 8 பஜே நாஷ்தா கர்த்தி ஹூம். நான் 8 மணிக்கு சிற்றுண்டி உண்கிறேன். தும் கித்னே பஜே ஸ்கூல் ஜாத்தி ஹோ. நீ எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடத்திற்கு போகிறாய்? மைம் சாடே 8 பஜே ஸ்கூல் ஜாத்தி ஹூம். இதுதான் அந்த கொஷினுக்கான ஆன்சர். நான் 8:30 மணிக்கு பள்ளிக்கூடத்திற்கு போகிறேன். தும் கப் ஹிந்தி சீக்தி ஹோ. கப்னா எப்பொழுது, சீக்னா கற்றுக்கொள்ளுதல். தும் கப் ஹிந்தி சீக்தி ஹோ, நீ எப்பொழுது ஹிந்தி கற்றுக்கொள்கிறாய்? மைம் ஷாம் கோ ஹிந்தி சீக்தி ஹூம். ஷாம் கோனா மாலையில், ஈவினிங் டைமில். மைம் ஷாம் கோ ஹிந்தி சீக்தி ஹூம், நான் மாலையில் ஹிந்தி கற்கிறேன். கியா தும்கோ ஹிந்தி பசந்த் ஹை. இங்கே தும்கோன்றது தும் ப்ளஸ் கோ. தும்னா நீ, கோனா கூ அல்லது ஐ. இதில் வந்து உனக்கு அல்லது உன்னைன்னு வரணும். இங்கே வந்து உனக்குன்ற மீனிங்கில் தான் வந்திருக்கு. என்ன உனக்கு ஹிந்தி பசந்துனா பிடிக்கும்னு அர்த்தம். ஹிந்தி பிடிக்குமா, கொஷின் மார்க் இருக்கனால பிடிக்குமா. கியா தும்கோ ஹிந்தி பசந்த் ஹை, என்ன உனக்கு ஹிந்தி பிடிக்குமா? ஹா முஜே ஹிந்தி பசந்த் ஹை. முஜேனா மைம் ப்ளஸ் கோ. மைம்னா நான், கோனா கு, எனக்கு. ஹானா ஆமாம், ஆமாம் எனக்கு ஹிந்தி பிடிக்கும். ஹிந்தி கிஸ்கி ராஷ்டிர பாஷா ஹை. கிஸ்கினா கவுன் ப்ளஸ் கி, யாருடைய. கவுன்னா யார், கீனா உடைய, கிஸ்கினா யாருடைய. ராஷ்டிர பாஷானா தேசிய மொழி, நேஷ்னல் லாங்குவேஜ். ஹிந்தி கிஸ்கி ராஷ்டிர பாஷா ஹை, ஹிந்தி யாருடைய தேசிய மொழி?
ஹிந்தி ஹமாரி ராஷ்டிர பாஷா ஹை. ஹமாரினா ஹம் பிளஸ் கி, ஹம்னா நாம் நாங்கள், கீனா உடைய, எங்களுடைய அல்லது நம்முடைய, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஹிந்தி ஹமாரி ராஷ்டிர பாஷா ஹை, ஹிந்தி நம்முடைய தேசிய மொழி, ஹிந்தி எங்களுடைய தேசிய மொழி. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, லாஸ்ட் சென்டென்ஸ் இதுதான். தும் ராத் கோ கித்னே பஜே சோத்தி ஹோ. ராத் கோனா இரவில், சோத்தினா தூங்குகிறாய், சோனா தூங்குதல். தும் ராத் கோ கித்னே பஜே சோத்தி ஹோ, நீ இரவில் எத்தனை மணிக்கு தூங்குகிறாய்? மைம் ராத் கோ 9 பஜே சோத்தி ஹூம், நான் இரவில் 9 மணிக்கு தூங்குகிறேன்.
இந்த லெசனை இதே மாதிரி கொஷின் ஆன்சர் பேட்டர்னில் ரீட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த லெசனுக்கான எக்ஸசைஸ் படிக்கலாம். இங்கே சப்தார்த்தன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது கீழே இருக்கிறது தான் இந்த லெசனுக்கான மீனிங்ஸ். மீனிங்ஸை தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு லாங்குவேஜ் எழுதுனா போதும். பந்தர்காஹ், பந்தர்காஹ்னா துறைமுகம், ஹார்பர். ஸ்நான் கர்னா குளித்தல், டு பாத். ராஷ்டிர பாஷா தேசிய மொழி, நேஷ்னல் லாங்குவேஜ். பசந்த் விருப்பம், லைக்கிங். சால் வருடம், இயர். மீனிங்ஸ் படிச்சாச்சு. இப்போ மேக் சென்டென்ஸ் படிக்கலாம். இங்கே வாக்கியமே பிரயோக் கீஜியே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் மேக் சென்டென்ஸ். ராஷ்டிர பாஷா தேசிய மொழி. ஹிந்தி ஹமாரி ராஷ்டிர பாஷா ஹை, ஹிந்தி நம்முடைய தேசிய மொழி. சால் வருடம். மைம் 5 சால் கி லடுக்கி ஹும், நான் 5 வயதுடைய சிறுமி. பசந்த் விருப்பம். முஜே ஆம் பசந்த் ஹை, எனக்கு மாம்பழம் பிடிக்கும்.
இந்த 8th லெசனோட பரீட்சையில் இருக்கக்கூடிய ஸ்மால் லெசன்ஸ், அதாவது சின்ன லெசன்ஸ் முடிஞ்சிடுது. 9th லெசனில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், கூட்டெழுத்துக்கள், அனுஸ்வார், அனுநாசிக் எழுத்துக்கள் இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே லெட்டர்ஸ் படிக்கும்போதே எல்லாத்தையுமே படிச்சிட்டோம். அதனால் இதை ஸ்பெஷலாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க அதுக்கான பிளேலிஸ்ட்கான லிங்க்கை நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த 8th and 9th லெசன்ஸை நல்லா படித்து ரிவிஷன் பண்ணி ரெடி ஆயிருங்க. அடுத்து இந்த பரீட்சை புக்கில் பிக் லெசன்ஸ், அதாவது பெரிய லெசன்ஸ் மொத்தம் 6 லெசன்ஸ் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோஸில் படிச்சுக்கிட்டே வரலாம்.
இந்த லெசன்லேயோ அல்லது இதுக்கு முன்னாடி படித்த லெசன்ஸ்லேயோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் and see you in the next video.